ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வந்து எல்லாத்துலேயும் பிரச்சனையிலையும் வந்து விடுபடிய மாதமாக இருக்கும். ஏன்னா இந்த துலா ராசி அன்பர்களுக்கு தான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீடு சார்ந்த பிரச்சனை, மன சார்ந்த பிரச்சனை, பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை, உடல்நிலை பிரச்சனை, விதிஜாதம் நல்லா இல்லாதவங்களுக்கு உயிர் போகிற அளவு கூடிய ஒரு கண்ட நிலையெல்லாம் வந்திருக்கும். சரிங்களா, போன ரெண்டு வருஷத்தில். ஆனால் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு தெய்வத்தன்மை வாய்ந்த மாதம், இறைவனுடைய அனுகிரகம் பெற்ற மாதம். ஏன்னா அந்த மார்கழி மாதம் தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கண் விழிக்கும் நேரம் சொல்லுவோம். ஏன்னா மனிதர்களுக்கு ஒரு நாள் எப்படியோ தேவர்களுக்கு ஒரு ஒரு வருடம் ஒரு நாளுங்கிறது. அப்போ அந்த கரெக்டாக நாலு மணிக்கு கண் விழிக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாதம். அதனால தான் அந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து நீராடி தெய்வ வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க கண் விழிக்கும் போதே நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரமோ இல்லை நீங்கள் இறை வழிபாடோ அவங்க உடனே யாரா நம்மளை கூப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு முழிச்சு பூமியை போய் பா பா பார்ப்பாங்க. அப்போ அவருடைய அவருடைய ஆற்றல் உங்களுக்கு அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும், நவகிரகங்களோட அனுகிரகம் கிடைக்கும். அதனால தான் முன்னோர்கள் வந்து என்ன சொன்னாங்க, அதிகாலை எந்திரிச்சு இது ஒரு பீட மாதம், அதிகாலை எந்திரின்னு சொல்லி வச்சாங்க. ஒவ்வொரு முன்னோர்கள் சொல்கிறதுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதத்தில் சயின்ஸ் ரீதியாக பார்த்தோம்னா அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய கதிர் வீச்சுகள் பூமியை அதிக அளவு சென்றக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனால தான் நம்ம குளித்து விட்டு அது என்ன பண்ணுறது, வாக்கிங் போகணும் மேலே எல்லாமே. அப்போ அந்த கதிர்வீச்சுகள் நம்ம மேலே படும்பொழுது நேர்மையான எண்ணங்கள் அதிகரிக்கும், உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடல் வியாதிகள் தீரும். அதான் மார்கழி மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கதிர்வீச்சுகள் என்ன ஆகும், உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மின்காந்த அலைகள் சொல்லக்கூடிய கதிர்வீச்சு அதான் வந்து அதிகமாக இருக்கும். அதோட தெய்வத்தோட அருளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நல்ல செய்தி அப்படி என்னென்னா, எல்லா கிரகங்களும் வக்ர நிவர்த்தி ஆகிறாங்க. பொதுவாக குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார் மார்கழி பதினஞ்சில். அப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆனார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, குரு தான் எல்லாத்துக்குமே, தனவரவுக்கும் அவர் தான், தங்கத்துக்கும் அவர் தான், குழந்தை பாக்கியத்துக்கும் அவர் தான். இது தெய்வத்தோட அனுக்கிரகம் கிடைக்கினாலும் குரு நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு ஜாதக பலன் சொல்கிறோம், இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க, தோஷங்கள் இருக்குது, பரிகாரம் சொல்கிறோம், இறை வழிபாடு பண்ண சொல்கிறோம். அவங்க வந்து அதை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களாங்கிறது குருவோட நிலையை பொறுத்து தான். யாருக்கெல்லாம் லக்னம் லக்னாதிபதியோட குரு தொடர்பில் இருக்காங்களோ அவர்கள் இறைவனுக்கு என்ன பண்ணுவாங்க, வழிபாடோ பரிகாரமோ செய்வாங்க, இறைவோட ஆற்றல் கிடைக்கும். அதில் அந்த குரு வக்ரமாயோ அஸ்தங்கமாயோ மறைசாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மா மாற்று மதம் செல்வார்கள்.
மதம் மாறுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குரு பலம் இருக்காது. அதான் அந்த குரு குருவின் பலம். அப்போ குரு பார்க்கக்கூடிய நம்ம உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். அப்போ வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். பாஞ்சு வக்கர நிவர்த்தி ஆனால் உங்களுக்கு முதல்ல என்ன ஆயிடுவார், அவர் அதை பலனை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை, கடன் கப்பி உள்ள உள்ள பிரச்சனை, வர வேண்டிய பாக்கியம் அனைத்துமே கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள மன மகிழ்ச்சி கிடைக்கும். தங்க நகை கடை, வெள்ளி கடை, ஆபரண கடை வச்சுருக்கவங்க அதிகமாக வந்து லாபத்தை ஈட்டுவீங்க. அதே போல் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். குரு சுக்கிர யோகம், குரு உங்களை வந்து நேராக சுக்கிரன் உங்களை ஆட்சி பெறுகிறார் உங்கள் ராசிலேயே. உடல் உபாதைகள் நீங்க மாதம். நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், தன்னை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இந்த மாதம் மேலோங்கும். நம்ம எப்படி பிழைக்க போகிறோம், நம்ம உடல்நிலை எப்படி இருக்கே, நம்ம காசு பணம் கையில் இல்லையே, கடன் பிரச்சனை இருக்கே அப்படின்னு தன்னை பற்றியே சிந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதில் வெற்றி அடைவீங்க. ஏன்னா ஆட்சி பெற்ற சுக்கிரன். அட அப்போ உடல்நிலை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் துளராசிக்காரங்க கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிரும். அதே போல் குரு பார்க்கறதுனால உங்களை பண வரவு தேடி வரும், உதவிகள் தேடி வரும், குருமார்கள் ஆசி கிடைக்கும், இறை வழிபாடு அதிகரிக்கும். ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்கறதுனா சிருஷ்டி பார்வைன்னு சொல்லக்கூடிய திருஷ்டி பலம். அப்போ இந்த பலத்துக்கு ப பவர் அதிகம். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் வந்து தடை தாமதம் ஒரு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் திருமண வரங்கள் தேடி வரும். தை மாதத்தில் திருமணம் முடிந்தே விடும். சரிங்களா? அப்போ குரு பார்க்க கோடி நன்மை சொல்லக்கூடியது. உங்களுக்கு மூன்றுக்கும் ஏழு கூடியவர். அப்போ திருமண உறவு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சந்தோஷம். தொழிலில் இருந்தால் போட்டி வில விளங்கும். பார்ட்னர்ஷிப் வந்து நல்ல ஒரு மதிக்கத்தக்க தலைவரோ, இல்லை ஒரு ஊரில் மதிக்கத்தக்க பெரியவரோ, இல்லை இல்லை செல்வந்தர்களோ உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக அமைவாங்க. அது மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுத்தரும். யார் யாரெல்லாம் வந்து பதவி உயர்வு வேணும், தொழில் இன்க்ரிமெண்ட் வேணும், டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்லக்கூடியவங்க அதிகமாக கிடைக்கும். அதே போல் வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்று மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களை பற்றிய சிந்தனைகள் இந்த மாதம் அதிகமாக உங்களுக்கு மேலோங்கி தரும். பெண்கள் விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், பெண்கள் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். சரிங்களா? ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதே போல் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மண்மனை சார்ந்த பிரச்சனை, பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தாயிட அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகுது. செவ்வாயும் வந்து அஸ்தம் நிவர்த்தி ஆகிறார் இப்போ மார்கழி இருபத்தி மூணில். அப்போ அவர் இருபத்தி மூணு நிவர்த்தி ஆனாலும் உங்களுக்கு மார்கழி ரெண்டுலேயே அந்த பலனை கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். செவ்வாய் சார்ந்த மண்மனை சார்ந்த வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் வண்டி வாகன சேர்க்கை, சொகுசு வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்களுக்கு அருமையான மாதமாக இருக்கும். அதே போல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். சரிங்களா? வாகனத்தை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அருமையான ஒரு மாதம். டியூ கட்டலை சாமி வந்து எடுத்து போகிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா போன மாதம் நீசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வண்டி வாகனம் மூலமாக பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த வண்டி வண்டி வாகன பிரச்சனைகள் ஒரு தீரும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் உங்களை ஆறில் ராகு எதிரில்லாத தன்மையை கொடுக்கும். இவ்வளவு நாள் வந்து முடங்கியிருந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்க யாராக இருந்தாலும் உங்களை புரிந்து உங்களை மனம் திருந்தி வருவார்கள் அல்லது விலகி சென்று விடுவார்கள். உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இனி உங்களுக்கு உங்களுக்கு கவலை இல்லை. அதே போல் நாலாம் தேதி ஐந்தில் இருக்கார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மண்மனை சார்ந்த யோகம் வந்து கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த மாதத்தில் உங்களை ஆட்சி பெறுகிறார், லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார், ராசி அதிபதி ஆட்சி பெறுகிறார். அப்போ ராசி அதிபதி ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், மன வலிமையெல்லாம் இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் தாங்க சுகபோக சொந்தக்காரன், கேளிக்கை சொந்தக்காரன், ஆடம்பர வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். அதாவது ஜவுளி அதாவது ஜவுளி ஜவுளி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது ஜவுளி கடை வைக்கிறவங்க ஜவுளி கடை வைக்கலாம். இனிப்பு ஸ்வீட் கடை வைக்கிறவங்க ஸ்வீட் கடை வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஸ்வீட் கடை, ஜவுளி கடை இந்த மாதிரி வைக்கலாமான்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வைக்கலாம். அதே போல் எட்டு உயில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, உயில் சார்ந்த விஷயத்தில் பாகப்பிரிவினை வேணுங்கிறவங்க, சொத்துல உள்ள பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உயில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. உயில் சார்ந்த விஷயங்கள் சொத்து பத்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஆறில் ராகு, எட்டில் எட்டாம் தேதி சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி. கண்டிப்பாக இந்த மாதம் பணத்தை முன்னிட்டு திடீர் லாபம் திடீர் அஷ்டம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் ஆயுள் பலம், ஆயுதப்பட்டி சார்ந்த விஷய பயங்கள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ, ஐயோ நம்ம பிழை பண்ணோம் பிழைக்க மாட்டோம்னா உடல் உபாதை இப்படி இருக்கே நடக்க முடியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எழுந்து நடக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு பணனில் கேது கண்டிப்பாக உங்கள் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக இன்ப பேரில் கண்டிப்பாக செல்வீங்க. அதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மளிகை கடையோ இல்லை ஒரு புத்தக கடையோ ஏதோ ஒரு வகையில் ஒரு கடை, டீ கடையோ ஏதோ வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் அதிகம் இருக்கும். ஏன்னா உங்கள் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க, லக்னாதிபதி வலுவாகிட்டார். அப்போ எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மை எப்படி இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம். ஒரு தன்னம்பிக்கை, வைராக்கியம் பிறக்கும் இந்த மாதம். உங்களை பற்றிய சிந்தனை, உங்களை பற்றிய கவலைகள் நீங்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். அனைத்து விஷயங்களும் முயற்சியை முன்னெடுத்தாலும் உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வக்கர நிவர்த்தி ஆகிட்டாங்க மூணு கிரகங்கள். கண்டிப்பாக யோகத்தை தனிமை கொடுக்கும் உங்களுக்கு. துளாசி என்பதே அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு ஆதாயம் வேணும் செய்ய செலவு செய்ய கொடுங்க. அரசு லோனு வேணுங்கிறவங்க, ஒரு வீடு இடம் வாங்கலாமான்னு நினச்சிட்டு இருக்கவங்க, மண்மனை ஏறுமா ஏறாதா பாதியில் நிற்கிதுன்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த மாதம் உங்களை அரசு சார்ந்து மண்மனை சார்ந்து யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் ஞான ஆட்சி, சுகபோகம், சுகஸ்தானம் அதிபதி சுக்கிரன். அதாவது ஒருத்தனுக்கு சுக்கிரன், அதாவது சுக்கிர தசை வந்தால் என்ன சொல்லுவாங்க, உனக்கனப்பா சுக்கிர தசை நீ எதுனா செய்யலாம் அப்படிம்பாங்க. குருவை விட சுக்கிரன் கொடுக்க நினச்சிட்டாருன்னா கணக்கு பண்ணாமல் கொடுப்பார் பணத்தை. குரு கூட என்ன பண்ணுவார், அளவாக நிறுத்தி தான் கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சா கண்ணா அப்படின்னா கொடுத்துருவார். எந்த வழியில தான் பணம் வந்து தெரியாது, எங்கே எப்படி தொட்டதெல்லாமே தொடங்கிடும். அப்போ இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பணம் காசு முறை எல்லாமே வருங்க.
சரிங்களா? அதே போல் மனைவி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்காங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி அவங்க சேரக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். அதுபோல் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கேன் சாமி, டைவர்ஸ் அப்ளை பண்ணலாமா வேண்டாமானா வேண்டாம், திரும்பி வந்துடுவாங்க. டைவர்ஸ் ஆயிடுச்சு சாமி, எனக்கு மறுமண வாழ்க்கை இருக்கா? கண்டிப்பாக மறுமண வாழ்க்கை இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த முன்னேற்றம் இருக்கும். தை மாதத்துலையோ அது அதுக்கு பிறகு திருமண சார்ந்த விஷயம் முடிஞ்சிடும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய தசாபுத்தியை பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு மனிதன் முன்னேற கூடி சேர்ந்து கோபுரத்துக்கு வரணும்னா நல்ல நேரம் வரணும். நல்ல நேரம் தான் தசாபுத்தி. சரிங்களா? அப்போ தசாபுத்தி எப்படி இருக்கணும் உங்கள் ஜாதக ஜாதகத்தை பார்த்துக்கங்க, கிரகநிலையை பார்த்துக்கங்க. தசாபுத்திக்கு அதாவது நல்ல நேரத்துக்கு ஏற்றவாறு உங்கள் முடிவு எடுங்க. அதான் ஜோதிடர் வழிகாட்டிக்கு தான் ஜோதிடர் இருக்காங்க. சரிங்களா? நிறையா பேர் கால் பண்ணி பேசி துளாராசி பண்ணி நிறைய பேர் ஆதரவு தர்றீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. அதே போல் நீங்கள் தசாபுத்தி, ஏன்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், இப்போ ஒருத்தர் வந்து இன்ஜினியர் இருக்கார், இல்லை ஐடி ஃபீல்டில் இருக்கார், இல்லை ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் இருக்கார், கவர்மெண்ட் வேலை இருக்காருன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களே ராஜினாமா பண்ணிடுவாங்க. இல்லைனா ஏதோ வேலை எல்லாம் இழந்துட்டு வேறு தொழில் பிடிச்ச தொழில் பார்க்க போயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஐடி வெளிநாட்டில் இருந்திருப்பாங்க, வந்து சொந்த ஊர் விவசாயம் பார்ப்பாங்க. ராஜா அது என்னென்னா தசாபுத்தி. அப்போது கிரகநிலை தசாபுத்தி என்ன நடக்குதோ அதை சார்ந்து இழுத்துட்டு போவோம். அதுக்காக தான் ஜோதிடம் பார்ப்பது. ஜோதிடம் பார்ப்பது லக்கணம், லக்கணாதிபதி, உங்கள் தசாபுத்தி, கிரகநிலை. தசாபுத்தி தான் நூற்றுக்கு எண்பது சதவீதம் வேலை செய்யும். சரிங்களா? கிரகநிலைங்கிறது பத்து சதவீதம் தான். உங்களுடைய ஆயுள், உங்களுடைய லக்கணாதிபதி வலுவை பார்த்துக்கிட்டு தான் முடிஞ்சு போச்சு. வலுவோட ஆனால் அந்த யோகத்தை அடையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கா, அதனால வருது, கரெக்டாக டீசன் எடுக்க முடியுதா, அதுக்காக ஜோதிடர் அணுகணும். கண்டிப்பாக தசாபுத்தியை பார்த்து உங்கள் முடிவெடுங்க. நான் சொல்கிறது பலன் நடக்கும். கூட இதில் கூட குறைமை வழிஞ்சு நான் சொல்கிற விஷயங்கள் மாதிரி நடக்காது. இந்த மாதம் பூராக உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை உங்களை பற்றிய சிந்தனை இருக்கும். நீங்கள் உங்களை பற்றி அனைத்து சிந்தனையும் வெற்றியை பெற்று தரும் மாதமாக இந்த மாதமையும். அதே போல் இந்த மார்கழி மாதங்கிறது இறை வழிபாடுக்கு உரிய மாதம். அதனால் கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யுங்க. அதிகாலையில் நம்ம இருக்கக்கூடிய தலம் கூட பார்த்திங்கன்னா ஒரு புனித தலம், தொன்மையான வரலாறு கொண்ட தலம், நாயன்மார்களை ஒருத்தரான குறும்ப நாயன்மாருங்கிறது அவதரித்து முக்தியான தலம். இது நம்ம மத்திய கண்ட்ரோலில் இருக்குது. இதில் வந்து உடம்பு சரியில்லாமல் கட்டி பிரச்சனை, கேன்சர் பிரச்சனை உள்ளவங்க, அதே போல் உட எந்திரிக்கும் போது ரொம்ப முடியாமல் கிடக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தீர்த்தம் இருக்குது, எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா குயிராகக்கூடிய தன்மை தன்மை கொடுக்கும். நிறைய பேர் குயிராக இருக்காங்க. புதுக்கோட்டை வந்தீங்கன்னா சேந்தமலை அருகில் இருக்குது, கேட்டுக்கிட்டு வாங்க, அதை அவசியம் வழிபாடு போங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பாக்கியங்களையும் பெறுவீங்க. சரிங்களா? அதனால் இந்த துளாராசி அன்பர்களே, உங்களுக்கான நேரம் அனைத்து விஷயங்களுமே மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக, செல்வம் கொளிக்கும் மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். அதனால் ஜோதிட வந்து ஆலோசனைப்படி உங்கள் முடிவு எடுங்க. வாழ்க்கையில் எல்லா அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.